இலக்குகள். அத்தியாயம் 4 பகுதி 1. உங்கள் மதிப்பீடுகளை தெளிவுபடுத்துங்கள். எல்லாவற்றையும் உள்ளடக்குகிற ஒரே பிரபஞ்சம், எல்லாவற்றிலும் நிறைந்திருப்பது ஒரே கடவுள், ஒரே உயிர் தத்துவம், ஒரே சட்டம், எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவான ஒரே நியாயம், ஒரே உண்மை. மார்க்கஸ் ஆரலியஸ். வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் உன்னதமான வெற்றி பெற்றவர்கள் தலைவர்களின் முக்கிய குணங்களில் ஒன்று, தாங்கள் யார், தாங்கள் எதை நம்புகிறோம், தாங்கள் எதற்காக வாழ்கிறோம் என்பதை அவர்கள் அறிந்திருப்பதுதான். தங்கள் மதிப்புகள், இலக்குகள் பற்றி பெரும்பாலானவர்கள் குழப்பத்துடன் இருக்கிறார்கள். இதனால் முன்னும் பின்னும் அலைக்கழிக்கப்பட்டு சிறிதே சாதிக்கிறார்கள். தலைவர்களாக மாறும் ஆண்களும் பெண்களும் அதே சமயம் அதே அளவு திறமைகள், வாய்ப்புகள் இருந்தாலும் தாங்கள் முயற்சிப்பதால் மிக உன்னத சாதனைகளை செய்கிறார்கள். வாழ்க்கை என்பது உள்ளிருந்து வெளியே வாழப்படுகிறது. உங்கள் ஆளுமையின் அடிப்படையில் இருப்பது உங்கள் மதிப்பீடுகள்தான். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை உங்கள் மதிப்பீடுகள்தான் உருவாக்குகின்றன. வெளியே நீங்கள் செய்யும் எல்லாமே உங்கள் உள்ளே இருக்கும் மதிப்பீடுகளால் தான் வெளிப்படுத்தப்பட்டு முடிவு செய்யப்படுகின்றன. உங்கள் உள்ளே உள்ள மதிப்பீடுகள் பற்றி உங்களுக்கு எவ்வளவு அதிக தெளிவு இருக்கிறதோ அவ்வளவு செயல் திறனோடு, குறிப்பாக வெளியே உங்கள் செயல்கள் இருக்கும். ஆளுமையின் 5 நிலைகள். உங்கள் ஆளுமையை வட்ட வட்டமாக அமைந்த இலக்காக கற்பனை செய்து கொள்ளலாம். உங்கள் ஆளுமை என்பது 5 வட்டங்களால் ஆனது. உட்புறம் இருக்கும் முதல் வட்டம் உங்களுடைய மதிப்பீடுகள். அதற்கு அடுத்து வெளியே இருக்கும் வட்டம் உங்கள் நம்பிக்கைகள். உங்கள் மதிப்பீடுகள் உங்களை பற்றியும் உங்களைச் சுற்றியுள்ள உலகை பற்றியும் உங்கள் நம்பிக்கைகளை தீர்மானிக்கின்றன. அன்பு, கருணை, பெருந்தன்மை போன்ற நேர்மறையான மதிப்பீடுகளால் உங்கள் உலகில் உள்ளவர்கள் இந்த மதிப்பீடுகளுக்கு ஏற்றவர்களே என்று முடிவு செய்து அவர்களை அதற்கேற்ப நடத்துவீர்கள். உங்கள் மதிப்பீடுகள் இன்னொரு கட்டமான உங்கள் ஆளுமையின் மூன்றாவது வட்டமான உங்கள் எதிர்பார்ப்புகளை தீர்மானிக்கின்றன. உங்களிடம் நேர்மறையான மதிப்பீடுகள் இருந்தால் நீங்கள் உங்களை நல்ல மனிதரென நம்புவீர்கள். நீங்கள் உங்களை நல்ல மனிதரென நம்பினால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமென எதிர்பார்ப்பீர்கள். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் நீங்கள் நேர்மறையானவராக உற்சாகமானவராக, எதிர்கால நோக்குடையவராக இருப்பீர்கள். மற்றவரிடமும் சூழல்களிலும் நல்லதையே தேடுவீர்கள். உங்கள் எதிர்பார்ப்புகளால் தீர்மானிக்கப்படும் ஆளுமையின் நான்காவது நிலை உங்களது மனோபாவம்தான். உங்கள் மதிப்பீடுகள், நம்பிக்கைகள், எதிர்பார்ப்புகளின் வெளிப்பாடாக, பிரதிபலிப்பாக இருப்பது உங்கள் மனோபாவமாகும். உதாரணமாக, இந்த உலகம் வாழ்வதற்கு ஏற்ற நல்ல உலகம் என்பது உங்கள் மதிப்பீடென்றால், உங்கள் வாழ்வில் நீங்கள் வெற்றிகரமானவராக இருப்பீர்கள் என்பது உங்கள் நம்பிக்கை என்றால், உங்களுக்கு நடக்கும் எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவுவதாக எதிர்பார்ப்பீர்கள். இதன் பயனாக மற்றவர்களை பற்றி நேர்மறையான ஒரு மனோபாவத்தை நீங்கள் கொண்டிருப்பீர்கள். அவர்களும் உங்களிடம் நேர்மறையாக நடந்து கொள்வார்கள். நீங்கள் அதிக சந்தோஷமான நேர்மறையான மனிதராக இருப்பீர்கள். மற்றவர்கள் உங்களுடன் உங்களுக்காக வேலை செய்ய விரும்புவார்கள். உங்களிடம் வியாபாரம் செய்ய நினைப்பார்கள். இது உங்களை அதிக வெற்றியாளராக ஆக்க உதவும். இதனால்தான் வாழ்வின் எந்த கட்டத்திலும் மாபெரும் வெற்றியும் நேர்மறையான மனோபாவமும் இணைந்தே செயல்படுகின்றன. உங்கள் ஆளுமையின் வாழ்வின் ஐந்தாவது வளையம் உங்கள் செயல்கள். உங்கள் உள்ளே இருக்கும் மதிப்பீடுகள், நம்பிக்கைகள், எதிர்பார்ப்புகளின் பிரதிபலிப்பாகவே வெளியே நடக்கும் உங்கள் செயல்கள் இருக்கும். இதனால்தான் வாழ்விலும் தொழிலிலும் நீங்கள் எதை சாதிக்கிறீர்கள் என்பதை வேறு எதையும் விட உங்களுக்கு உள்ளே என்ன நடக்கிறது என்பதுதான் அதிகமாக தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.
This Video Sponsored by Buymote Shopping app.